அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் நான் உங்கள் லில் பிரகாஷ்.
ஒரு கதை சொல்லிட்டா சார்?
ஒரு வித்தியாசமான கதையை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாரும் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி படம் பார்த்துருப்போம். அதில் வடிவேலு சார் என்ன பண்ணியிருப்பார், ரொம்ப ஒரு கொடூரமான அரசனாக இருப்பார். ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட மிகப்பெரிய தண்டனை கொடுப்பாரு. கொஞ்சம் முட்டாளாக இருப்பார். இந்த மாதிரியான உண்மையாக இருந்த அரசர்களை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹெமுராபி. ஒரு நாள் ஒரு ஊரில் ஒரு வீடு தீப்பிடிச்சி எரியுது. அந்த வீட்டில் தூங்கிட்டு இருந்தவருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. தீயை அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதோட சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படி ஹெல்ப் பண்ணும்போது அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, எந்த வீடு எரிஞ்சிட்டு இருக்கோ அந்த வீட்டிலேருந்து ஒரு சிறிய பொருள் மேலே ஆசைப்பட்டு அதை திருடலாம் அப்படின்னு நினச்சி அதை எடுத்து வச்சுக்கிறாரு அவர். இதை தீப்பிடிச்சி எரிகிற வீட்டோட சொந்தக்காரர் பார்த்துறாரு. பார்த்துட்டு என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அவனை அந்த நெருப்புலேயே தள்ளி கொன்னுட்டார். தீ ஒரு வழியாக எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. மறுநாள் வந்து பஞ்சாயத்து வருது. அந்த நீதிபதிகள்லாம் கேட்குறாங்க, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு. தீ பிடிச்ச வீட்டில் வந்து ஒருத்தன் திருடுனா அவனை தூக்கி நான் அந்த நெருப்புலேயே போட்டுட்டேன் அப்படின்னா. வெரி குட், கரெக்டாக தானே செஞ்சுருக்க, விடு அப்படின்ட்டாங்க. என்னடா இது ஒரு கொலைக்காரன்னு இந்த ஊரே கொண்டாடுது அப்படின்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் வந்து காட்டு மிராண்டித்தனம் கிடையாது. ஹெமுராபியோட காலகட்டத்தில் அந்த நாட்டில் சட்டம் அதுதான். யார் உதவி செய்ய போய் அந்த இடத்துல திருடினாலும் அவனை கொன்னுடலாம் அப்படின்றது தான் அவரோட சட்டம். என்னடா இது முட்டாள்தனமாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கே தோணலாம். இன்னையிலேருந்து சுமார் 3800 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு ராஜா தான் ஹெமுராபி. அவங்க அப்பாவை அடித்து துரத்திட்டு அமோரிட் அரச அரியணையை கைப்பற்றினவர் தான் இவர். சின்னோண்டு ஒரு ஊர், ஒரு 50 சதுர மைல் பரப்பு கொண்ட ராஜ்யத்தில் தான் இவர் ராஜாவாக ஆரம்பித்தார். அவரோட வீரத்தாலும் புத்தி சாதுரியத்தாலும் மெசபட்டோமியால் நிறைய பகுதிகளை ஜெயிச்ச முதலாம் பாபிலோன பேரரசை கட்டியெழுப்பின ஆளாக மாறினார். இவரோட ஆட்சி காலம் கிமு 1792 முதல் 1750 வரை. ஒவ்வொரு பிரதேசங்களையும் கைப்பற்றும் போது அங்கே இருக்க மக்கள் வேறு வேறு மொழி பேசுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து எப்படி ஒன்றா கட்டி ஆள்றது, அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? ஸோ அதனால் அப்போ தான் வந்து ஒரு ஐடியா பண்ணார் ஹெமுராபி. தன்னோட எல்லைக்குட்பட்ட பேரரசில் எல்லா இடத்துக்கும் இந்த நிபுணர்களை அனுப்பி எந்தெந்த ஊரில் என்னென்ன மாதிரி சட்டம் இருக்குது அப்படின்னு லிஸ்ட் எடுத்துகிட்டு வர சொன்னார். அவங்க எல்லோரும் போய் லிஸ்ட் எடுத்துகிட்டு வராங்க. லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அதெல்லாத்தையும் ஒட்டி அதில் தனக்கு தேவையான பாயிண்ட்லாம் திருத்தி மானே தேனே பொன்மானே இதெல்லாம் குறுக்க சேர்த்து என்ன முழுமையாக பாபிலோனிய பேரரசுக்குன்னா இதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்குனார். இன்னைய வரைக்குமே மனிதகுல வரலாற்றில் ரொம்ப பழமையான பதிவு செய்யப்பட்ட ஒரு சட்ட தொகுப்பு அப்படின்னா அது ஹெமுராபி தான்.
இவர் உருவாக்குறதுக்கு ஒரு 350 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு 2100லேயே உர் நம்மு அப்படின்றவர் நிறையா சட்டங்களை உருவாக்கியிருக்காரு. ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, அந்த சட்டங்கள் முழுமையாக கிடைக்கல. கிபி 1902 பிரான்ஸில் ஈரானின் சூசா நகரில் ஒரு கல்வெட்டு கிடைக்கிது. 7 அடி 4 அங்குலம் உயரமுள்ள ஆள்காட்டி விரல் வடிவிலான ஒரு கல். அதில் ஹெமுராபியின் சட்டங்கள் அக்காடியன் மொழியில் செதுக்கப்பட்டிருக்கு. அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, வியாபாரம், அடிமைகள், திருட்டு, வேலை, விவசாயம், விவாகரத்து, குடும்பம், சமூகம்னு கிட்டத்தட்ட 282 சட்டங்களை வந்து ஹெமுராபி சொல்லியிருக்காரு. இந்த மண்ணை தீய சக்திகளிடமிருந்து காக்கவும் எளியவர்களை அநியாயங்களிலிருந்து பாதுகாக்கவும் கடவுளர்கள் என்னை தேர்ந்தெடுத்து இந்த சட்டங்களை அருளினர் அப்படின்னு ஹெமுராபியே அதுக்கு முன்னுரை கொடுத்துருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். இது ஒன்றும் புதுசு கிடையாது, அந்த காலத்தில் பண்ண காப்பி பேஸ்ட்டு தான். சரி, இதனால் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி பார்ப்போம். இன்றைக்கி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம், அதுக்காக எவ்வளோ போராட வேண்டியிருக்கு அப்படின்னு டெல்லியில் போராடினா நம்ம விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை ஹெமுராபி சாத்தியப்படுத்தியிருக்காரு. ஒருத்தன் தன்னோட வரப்பை சரியாக அடைக்காமல் தண்ணீர் அதிகமாக திறந்து விட்டு அடுத்தவன் பயிரை நாசமாக்கிட்டா எந்த அளவுக்கு நாசமாக்கினானோ அதே அளவுக்கு தானியங்களை நஷ்ட ஈடாக கொடுக்கணும். பரவாயில்லையே, சட்டம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். தொடர்ந்து கேளுங்க. ஒரு பெண் அவங்களோட கணவனோட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த பொண்ணு என்னென்ன வரதட்சணை கொண்டு வந்தாங்களோ அதெல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடணும். வேறு லெவலில். ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆண் காணாமல் போயிட்டாரோ இல்லை யாராவது ஒன்று கடத்திட்டு போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தை அவங்களோட சொந்தக்காரங்க தான் காப்பாற்றணும். சரியான சட்டம். ஒருவேளை ஒரு நீதிபதி தப்பாக தீர்ப்பு சொல்லிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சால் அவருக்கு கிட்டத்தட்ட 12 மடங்கு அபராத தொகை, அப்புறம் அவரை பதவியிலேருந்து நீக்கிற தண்டனை உண்டு. இதெல்லாம் கேட்க செம்மையாக இருக்குல்ல? அவசரப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் நிறையா வழி இருக்குது. தகாத வழியில் பிறந்த ஒருத்தன் தன்னை வளர்க்கும் தாய் அப்படின்னா தந்தையை பார்த்து நீ என் அம்மாவே இல்லை, நீ எங்கள் அப்பனே இல்லை அப்படின்னு சொன்னால் அவனோட நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவாங்க. ஒருத்தன் கோபத்தில் அவங்க அப்பாவை அடிச்சிட்டான்னா அவனோட கையை வெட்டிடுவாங்க. இதே நேரத்தில் ஒரு அடிமை தன் எஜமானை பார்த்து நீ என் முதலாளி இல்லைன்னு முனகினாலே அவனோட காதுகளை அறுத்துருவாங்க.
ஒருத்தன் தன்னோட மனைவிக்கு ஏதோ கள்ள தொடர்பு இருக்குன்னு சந்தேகப்படுறான். அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவனோட ஒய்ஃபை யூப்ரடிஸ் நதியில் தூக்கி போட்டுடலாம். அவள் நல்லவளாக இருந்தால் கடவுளே அவளை காப்பாற்றிடுவார், கெட்டவளாக இருந்தால் ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டு மூழ்கி இறந்துருவா அப்படின்னு நம்பிக்கை. அதே நேரத்தில் ஒரு ஆணால் அவன் மனைவி இல்லாத வேற ஒரு பெண் கர்ப்பமானா அந்த ஆணுக்கு வெறும் அபராதம் தான். பிரசவத்துக்கு அப்புறம் அந்த பெண்ணு இறந்துருச்சுன்னா அந்த பொண்ணுக்கு பிறந்தது பெண் குழந்தையாக இருந்தால் அந்த பெண் குழந்தையும் கொன்னுடுவாங்க. ஒருத்தன் மீது வந்து ஒரு குற்றம் சொல்கிறாங்க, அதை பொய்ன்னு நிரூபிக்க முடியலன்னா அவனை ஆற்றோட ஆழமான பகுதியில் தள்ளி விட்டுருவாங்க. அவன் நிரபராதியாக இருந்தால் நீந்தி மேலே வந்துடுவான். அப்படி நீந்தி மேலே வந்துட்டால் யார் தப்பு சொன்னானோ அவனோட வீடை எடுத்து இவனை கொடுத்துருவாங்க. ஒருவேளை ஆற்றுல தள்ளப்பட்டவன் செத்து போயிட்டான்னா அவன் தான் குற்றவாளி. செத்து போனவனோட வீடு யார் குற்றம் சொன்னானோ அவனுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம்ல, ஒருவேளை அவன் நிரபராதியாக இருந்து நீச்சல் தெரிலன்னா, கெட்டவனாக இருந்து நீச்சல் தெரிஞ்சிருந்தா, இதை பற்றிலாம் நீங்கள் ஹெமுராபிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு மேஸ்திரி கட்டி கொடுத்த வீட்டோட சுவர் இடிஞ்சிட்டா அது அவர் தான் கட்டி கொடுக்கணும். சுவர் இடிஞ்சு வீட்டுக்காரன் செத்து போயிட்டான்னா மேஸ்திரியை கொன்றுவாங்க. சுவர் இடிஞ்சு வீட்டுக்காரனோட பையன் செத்து போயிட்டா மேஸ்திரியோட பையனும் கொன்னுடுவாங்க. சுவர் இடிஞ்சு வீட்டுக்காரனோட பையன் செத்து போயிட்டா மேஸ்திரியோட பையனையும் கொன்னுடுவாங்க. ஒருத்தன் இவனோட கண்ணை தோண்டிட்டா பதிலுக்கு நம்ம அவனோட கண்ணை தோண்டலாம். பல்ல உடச்சிட்டா பல்ல உடைக்கலாம், எலும்புக்கு எலும்புக்கு முழிக்கலாம். இப்படின்னு ரிவெஞ்ச்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா பேதங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, உயர்குடியை சேர்ந்தவன் சாதாரண ஒருத்தனோட கண்ணை நோண்டினா இல்லை வேறு ஏதாச்சும் குற்றங்கள் செஞ்சால் வெறும் அபராதம் மட்டும்தான், மரண தண்டனைலாம் கிடைக்காது. ஒருத்தன் கர்ப்பமாக இருக்கிற அடிமை பெண்ணை கொன்னுட்டா அதுக்கு அபராதம் மட்டும்தான். அதே சமயம் கர்ப்பமாக இருக்க உயர்குடி நடுவர்க்க பெண்ணை கொண்டா பதிலுக்கு குற்றவாளியோட அப்பாவி மகளும் கொல்லப்படுவாள். ஒரு முடி திருத்துவர் விற்கப்படாத ஒரு அடிமையின் அடையாளங்களை அழிச்சிட்டாரு அப்படின்னா, அதாவது அழிக்கிற மாதிரி முடி வெட்டி விட்டுட்டாரு அப்படின்னா அவரோட கையை வெட்டிடுவாங்க. ஒரு டாக்டர் தன்னோட சிகிச்சையில் ஏற்பட்ட தவறால் நோயாளியை கொன்னுட்டாருன்னா அவரும் கையை அறுத்துருவாங்க. ஆக மொத்தத்தில் இவரோட சட்டத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒருத்தவனை குற்றம் சொல்லலாம், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குற்றவாளியை கொன்னுடுவாங்க. குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்றாலோ இல்லை தவறாக குற்றம் சாட்டிருக்காருன்னு தெரிஞ்சாலோ யார் குற்றம் சொன்னானோ அவனை கொன்னுடுவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மரண தண்டனை, கிறுக்குத்தனமான வதைகள் இதெல்லாம் நிறையா இருந்திருக்கு. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா நாகரிகம் பெருசாக வளராத அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சாதாரணமாக கூட இருந்திருக்கலாம்.
ஆனால் நாகரிகமும் அறிவியலும் இன்றைக்கி வளர்ந்துருச்சு. இன்றைக்கும் சில பேர் இந்த மாதிரி தான் இருக்காங்க.
அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
தொடர்ந்து கேட்போம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல்பிரகாஷ். நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.